இந்த இடத்துல இத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக வந்து அடிக்கலை விஜய், அதிமுக வந்து தொடலை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்களா? இனிமேட்டு அதிமுகவுக்கும் நேரடியாக அடி இருக்கும்.
இந்த நிர்பந்த கூட்டணின்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன? விஜய்க்கு என்ன வருது? இதில் என்ன நிர்பந்தம் இருக்குது?
நிர் எந்த இடத்துல நிர்பந்தம்னாக்கா, நீயும் ஊழல் செஞ்சிருக்க, திமுக ஊழல் செஞ்சிருக்கு, திமுகவை நான் அடிக்க போகிறேன், முடிக்க போகிறேன், amitshah வுடைய டார்கெட்டு உன்னை நான் முடிக்கவா விட்டு வைக்கவா? amitshah வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் இது ஊழலை பற்றி பேசும் பொழுது ஒரு பெயரை மென்ஷன் பண்ணுறாரு, which is most dangerous. ஏன்னா amitshah வந்து நீங்கள் annamalai போல கணக்கிடக்கூடாது, annamalai ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா அது பேசாமல் நம்ம கடந்து போயிடலாம். amitshah சொல்கிறாருன்னா கடந்து போக முடியாது. அந்த இடத்துல உதயநிதி பேரை மென்ஷன் பண்ணுறாரு ஊழல் பற்றி பேசும் பொழுது. அதிமுக bjp கூட்டணியை குறித்து வந்து விமர்சனம் போயிருமே தவிர அடுத்தடுத்து அடுத்தடுத்து அமைச்சர் பெருமக்களுடைய கைது, அமைச்சர் பெருமக்களுடைய அரெஸ்ட்டு, சொத்து முடக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னணி ஏற்படும், மிகப்பெரிய ஷாட்டு. அது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் இன்னும் கணக்கே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு bjp வெல் கால்குலேட் போட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம எதிரி இவன் தான், முதல்ல இவனை முடிச்சாதான் நம்ம வளர முடியும். தமிழ்நாட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு கன்சால்டேட் ஆகணும்னா என்ன பண்ணணும்னாக்கா திமுகவை ரூட்டில் காலி பண்ணணும்.
இப்போ விஜய் வந்து பாஜக வந்து மறைமுக கூட்டணி திமுகன்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்லக்கூடியதை பார்த்தா திமுகவை அழிச்சாதான் இங்கே பாஜக வளர முடியும் அப்படின்னா, இப்போ திமுகவை தான் தன்னுடைய முதன்மை எதிரியாக பாஜக பார்க்கிறதுங்கிறத விஜய் அறிக்கைக்கு மாற்றமாக தானே இருக்குது நீங்கள் சொல்ல வர்றது. இல்லை, நான் எப்படி கேட்குறேன், இப்போ தவெகவை பொறுத்தவரையில், விஜயை பொறுத்தவரையில் அரசியல் எதிரியா கொள்கை எதிரியானா தவெகவுக்கு யார் முதன்மை எதிரியாக இருக்க முடியும்?
ம் ஆ ம் ம்
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க, அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawther அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாக இருக்கிற நிலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. மறைமுக கூட்டணி கணக்குக்கும் நேரடியான ஒரு நிர்பந்த கூட்டணி கணக்கும் மக்கள் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிராகரிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் குறிப்பாக சொல்லும்போது நேரடியாகவே இந்த பாஜக அதிமுக கூட்டணி ஏற்கனவே மூன்று முறை இந்த மக்கள் வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க, எனவே அந்த கூட்டணியை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சன ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு.
ம்
எப்படி பார்க்கறது?
இதுவரை திமுகவை மட்டும் எதிர்த்து கொண்டிருந்த விஜய் அவர்கள் திமுக bjp மட்டும் எதிர்த்திருந்தவர் இந்த முறை அதிமுகவையும் சேர்த்து எதிர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே வந்து அவருக்கு வந்து யாரை எதிர்க்க வேண்டும் என்பதெல்லாம் எந்த குழப்பமும் கிடையாது.
ம்
யாரெல்லாம் இந்த சமூகத்திற்கு இந்த மண்ணுக்கு பேராபத்தாய் விளங்குகிறார்களோ அந்த நபரோடு யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறார்களோ எல்லாரையும் சேர்ந்து எதிர்க்க வேண்டிய நிர்பந்தமும் கட்டாயமும் இங்கே இருக்குது. ஆனால் கூடுதலாக அதிமுக வந்து bjp யோட போனது என்பது கிட்டத்தட்ட இது எப்படி பார்க்கணுன்னா, இதுக்கு மேலே வந்து அதிமுக கூட்டணின்னு பார்க்க முடியாது. bjp க்கும் திமுகவிற்கும் ரெண்டு பேருக்கும் நம்ம சரிசமமாக நின்று சண்டை செய்யக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம்னு தான் பார்க்கணும். அதிமுக அங்கே பகடக்காயாக போயிருந்தாலும் அதிமுக ஒரு பெரிய இம்பேக்ட் இங்கே தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி விட முடியுமா bjp யோடு சேர்ந்த பிறகுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது வந்து அவங்க அதிகாரத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்தினாலும் ஆனால் மக்கள் வந்து இந்த அதிமுக மேடையில் உட்கார்ந்து கொண்டு வந்து கூட்டணி குறித்து பேசும்பொழுது amitshah அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஊழலை பற்றி பேசுகிறார்கள்.
ம்.
ஊழலை பற்றி பேசுவதற்கு bjp க்கு தார்மீக உரிமை இருக்கா?
ம்.
அல்லது அதிமுகவுக்கு இருக்கா? இல்லை திமுகவுக்கு இருக்கா? நீங்கள் எல்லாருமே ஊழல் செஞ்சுட்டு தான் இருந்தீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு எல்லாருமே வந்து புதிய பரிமாணம் எடுத்தது போல் வந்து ஏதோ நேற்று புதிதாக பிறந்த குழந்தைகள் போல் பாவங்கள் செய்யாத புனிதர்கள் போல் வந்து பேசுவது இருக்கு இல்லையா, அது ரொம்ப அபத்தமாக இருக்குது. ஆனால் அதிமுக bjp யோடு போனதோடு ராமதாஸ் அவர்கள் தான் தான் கட்சியின் தலைவர்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்ணதும் இது எல்லாமே யாருக்கு சாதகமாக போயிருக்குனாக்கா விஜய்க்கு தான் சாதகமாக மாறுகிறது.
ம்.
ஏன்னா அதிமுக bjp யோடு கை கோர்த்ததால் முதலாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எஸ்டிபிஐ கட்சி நிச்சயமாக அந்த கூட்டணியிலேருந்து இப்போ வெளியில் வருது. இப்போ எஸ்டிபிஐ யாரை நோக்கி நகர்ந்து போகணும்னாக்கா விஜயை நோக்கி தான் நகரும்.
ம்.
ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டை வந்து கன்சல்ட் பண்ணுறதுக்கு விஜய் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பு என்பது மிக வந்து நேர்த்தியான முன்னெடுப்பாக இருக்கும் பொழுது எஸ்டிபிஐன்றது தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு. அதில் எவ்வளோ பெரிய இஸ்லாமியர் சொந்தங்கள் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது எஸ்டிபிஐ முதல் ஆளாக அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயை நோக்கி நகர்வதற்கு ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய த நிறுவன தலைவராக இருந்த மருத்துவர் ஐயா நான் தான் கட்சிக்கே தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்புமணி வந்து என்னவா இருக்க சொன்னார்
செயல் தலைவர்
அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கலைஞர், நீ ஸ்டாலினாருன்றாரு. செயல் தலைவர்னாலும் ஸ்டாலின் தானே, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நீ அந்த மாதிரி மாறிக்கன்னு சொல்லிட்டார். அப்போது அன்புமணிக்கு தான் bjp தேவை, ராமதாஸுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை நோக்கி நகர்வதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வரைக்குமே பேசியிருக்கிறாங்க.
ம்.
Three digit numbers, not L, எல்லாமே சியில்.
ம்.
அப்போ நீங்களே புரிஞ்சுக்கங்க என்னன்ட்டு, அதை நான் இப்போதைக்கு ரிவீல் பண்ண வேண்டியது இல்லை. ஸோ இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவோடு வந்தால் என்ன நடக்கும், வராமல் போனால் என்ன நடக்கும்?
ம்.
டுவெல் பி பஸ் மாதிரி தான். இந்த க இந்த பஸ்ஸில் ஏறினா என்ன கதை, ஏறாட்டி என்ன கதைன்னு ஒரு கதை வந்து படம் வந்துச்சுங்களா, அந்த மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமு திமுகவோடு இணைந்தால் விடுதலை சிறுத்தையும் வேல்முருகனும் எங்கே போவாங்கன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வெளியே தான் வரணும். வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரும் bjp அலைன்ஸ்குள்ளே போவாங்களா? வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்போ யாரை நோக்கி நகரணும்? தனிச்சு நிற்க முடியுமா? அதற்கும் வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்போ விஜயை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு. ஏற்கனவே எஸ்டிபி வந்துருச்சா, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திருமா வருவாரா, இந்த பக்கம் வேல்முருகன் வருவாரா? கம்யூனிஸ்டுகள் எப்பயுமே சொல்ல முடியாது. இதை தாண்டி காங்கிரஸோடைய மாவட்ட தலைவரும் மாற்றப்படுவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ராகுலோட வந்து இந்த பக்கம் இன்னொரு பக்கம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க பொழுது கூட்டணி கணக்குகள் எப்படி மாறும் என்பதை நம்ம வந்து கணிக்கவே முடியாது. அது நம்பர் ஒன்று. ஆனால் நம்ம இதில் ரொம்ப மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த இடத்தில் இத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக வந்து அடிக்கலை விஜய், அதிமுக வந்து தொடலை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்களா, இனிமேட்டு அதிமுகவுக்கும் நேரடியாக அடி இருக்கும், நேரடி சேலஞ்ச் இருக்கும்.
ம்.
அப்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இருபது கட்சிகள் எதிர்த்து கொண்டிருக்கிறது விஜய் அவர்களை. இப்போ அதிமுகவும் சேர்ந்து விஜய் எதிர்க்கும். ஆனால் எங்களுக்கு உங்களை எல்லாரையும் எதிர்ப்பதில் எந்த பிரச்சனையுமே இல்லைன்றதில் விஜய் ரொம்ப தெளிவாக இருப்பார். ஏன்னா
இல்லை, நிர்பந்த கூட்டணின்னு சொல்கிறீங்க.
ம்
அந்த கூட்டணியில் நேற்று amitshah இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாங்க. ஏற்கனவே டெல்லி போய் பேசிட்டு வந்தாங்க. அதோடைய அடிப்படையில் தான் நேற்று என்டிஏ வந்து உறுதி செய்யப்பட்டு அறிவிக்கும் போது இந்த நிர்பந்த கூட்டணின்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன?
ம்
விஜய்க்கு என்ன வருது? இதில் என்ன நிர்பந்தம் இருக்குது?
நிர் நீங்கள் ஊழலை பற்றி பேசிட்டு amitshah இன்றைக்கி நீங்கள் எடப்பாடியும் அதிமுகவுடைய முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடியை உட்கார வச்சுட்டு நீங்கள் ஊழலை பற்றி பேசுவது, ஊழலே bjp செய்யலையா எந்த மாநிலத்திலுமே? புனிதரா நீங்கள்? ரெண்டு முறை ஊழலுக்காக கலைக்கப்பட்ட கட்சி தானே அதிமுக. நாலு வருஷம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறை சென்றாரா? அப்போது எந்த இடத்துல நிர்பந்தம்னாக்கா, நீயும் ஊழல் செஞ்சுருக்க, திமுக ஊழல் செஞ்சுருக்கு, திமுகவை நான் அடிக்க போகிறேன், முடிக்க போகிறேன், amitshah வுடைய டார்கெட்டு உன்னை நான் முடிக்கவா விட்டு வைக்கவா, என் கூட வரையா இல்லையா, இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே bjp கால் ஊன்றணும் என்றால் இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தேவை. தனிச்ச நிற்கவே முடியாது. மூணு சதவீதம் தான் ஓட்டுதுக்கு. அந்த மூணு சதவீதம் ஓட்டு முச்சந்திக்கு போயிடும்.
ம்
இப்போ annamalai வெளியே போயிட்டாப்புன்னு வச்சுங்களேன், இவ்வளோ நாள் ஏதோ ஒரு மே ஜிக்ஜாக் வேலைலாம் காட்டிக்கிட்டு இருந்தாப்புல. நயினாரை பொறுத்த வரைக்கும் அக்ரெசிவாக செயல்படக்கூடிய ஆள் கிடையாது. சாஃப்ட் கார்னர், யாரையுமே அதிர்ந்தும் பேச மாட்டார், ரொம்ப வந்து நேர்த்தியாக போகக்கூடிய ஒரு ஆளுன்றதுனால அது ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம அரசியல் ரொம்ப மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் கிடையாது, இந்திய அரசியலே நீங்கள் பார்த்துக்கோங்க, எலெக்ஷனுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பு எந்த கூட்டணியுமே சொன்னது கிடையாது. மூணு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, கடைசி வாரம் வரைக்கும்லாம் வந்து கூட்டணி வந்து முடிவாகாமல் இறுதி செய்யப்பட்டிருக்குல்ல.
ம்
ரொம்ப திட்டவட்டமாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதிமுக bjp அலையன்ஸை உறுதிப்படுத்தி விட்டு amitshah தமிழ்நாட்டிலிருந்து செல்கிறார்னாக்கா எவ்வளவு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த போகுது நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன இம்பேக்ட்னா, இந்த கூட்டணி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்றதை இப்போ இப்போ விஜய் விமர்சித்தது போல் இப்போ அடுத்து திமுக ரெண்டு ரைடு கூட தாங்காமல் நீ போய் காலில் விழுந்துட்டேன்னு சொல்லி அவங்க விமர்சிச்சிருக்காங்க. இப்படி இந்த விமர்சனங்கள் அதிமுக bjp மீது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னாக்கா ரெண்டு வாரம், அதிகபட்சம் நாலு வாரம், மிஞ்சி போனால் ஒரு மாதம் தான்.
ம்
ஒரு மாதத்துக்கு பிறகு ரொம்ப நேர்த்தியான ஒரு கால்குலேஷன் amitshah போட்டு வச்சிருக்கிறார். அதில் மிக முக்கியமானது, நான் சூசகமாக தான் சொல்லுவேன், அரசியல் இருக்கிற எல்லாத்துக்கும் புரியும், திமுக திமுகவை தொடுவதற்கு, திமுகவை முடிப்பதற்கு அமெரிக்கா ஒரு கதையை எடுக்கிறார்கள். எப்படி அமெரிக்காவில் பயணம், அமெரிக்காவின் முதலீடு, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அமெரிக்கா குருவிகள் இது போன்ற சில விஷயங்கள் எல்லாத்தையும் கோடுவேடாக கொண்டு வராங்க. ஆனால் amitshah வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசும் பொழுது, ஊழலை பற்றி பேசும் பொழுது ஒரு பெயரை மென்ஷன் பண்ணுறாரு, which is most dangerous. ஏன்னா amitshah வந்து நீங்கள் annamalai போல் கணக்கிடக்கூடாது. annamalai ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா அது பேசாமல் நம்ம கடந்து போயிடலாம். amitshah சொல்கிறாருன்னா கடந்து போக முடியாது. அந்த இடத்துல உதயநிதி பேரை மென்ஷன் பண்ணுறாரு ஊழல் பற்றி பேசும் பொழுது.
ம் முதலமைச்சர் பதில் சொல்லணும், துணை முதலமைச்சர் பதில் சொல்லணும்னு சொல்கிறாரு.
இது கிட்டத்தட்ட டாஸ்மார்க் ஊழலை மட்டும் மையப்படுத்தி அவங்க கொண்டு வர போகிறது கிடையாது. ஏற்கனவே பிடிஆர் ஆடியோன்னு ஒன்று வந்துச்சு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா லண்டனில் முதலீடுன்னு சில இருக்கெல்லாம் சில சர்ச்சையெல்லாம் போச்சு. இப்போது இந்த ஒரு மாதம் அதிமுக திமுக சாரி அதிமுக bjp கூட்டணி குறித்து வந்து விமர்சனம் போயிருமே தவிர அடுத்தடுத்து அடுத்தடுத்து அமைச்சர் பெருமக்களுடைய கைது, அமைச்சர் பெருமக்களுடைய அரெஸ்ட்டு, சொத்து முடக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னணி ஏற்படும், மிகப்பெரிய ஷாட்டு. அது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் இன்னும் கணக்கே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு bjp வெல் கால்குலேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம எதிரி இவன் தான், முதல்ல இவனை முடித்தாதான் நம்ம வளர முடியும். தமிழ்நாட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு கன்சால்டேட் ஆகணும்னா என்ன பண்ணணும்னாக்கா திமுகவை ரூட்டில் காலி பண்ணணும்.
ம்
திமுகவை ரூட்டில் காலி பண்ணும்போது என்ன ஒரு ப்ளஸ்ஸாக மாறுனாக்கா, ஊழல் மிகுந்து ஒரு பத்து பேர் அரெஸ்ட் பண்ணுறோம், உதயநிதி வரைக்கும் கை வைக்கிறோம்னாக்கா அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குமா என்னன்னு சொல்லி எலெக்ஷன் சந்திப்பேன். ஆட்டோமேட்டிக்காக திருமாவளவனோ காங்கிரஸோ பிற கட்சிகளோ கூட்டணியிலேருந்து வெளியே வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அவங்க ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வரும் பொழுது யாரிடம் போவார்கள்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, யார்கிட்ட போக முடியும்?
ம்
ஒன்று அவங்க மிரட்டலுக்கு உட்பட்டு சில பேர் அதிமுகவுக்கு போகலாம், இல்லை சில பேர் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயோடு போகலாம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து இப்போ விஜய் வந்து பாஜக வந்து மறைமுக கூட்டணி திமுகன்னு சொல்கிறாரு.
ம்
இப்போ நீங்கள் சொல்லக்கூடியதை பார்த்தா திமுகவை அழிச்சாதான் இங்கே பாஜக வளர முடியும் அப்படின்னா, இப்போ திமுகவை தான் தன்னுடைய முதன்மை எதிரியாக பாஜக பார்க்கிறதுங்கிறத விஜய் அறிக்கைக்கு மாற்றமாக தானே இருக்குது நீங்கள் சொல்ல வர்றது.
நீங்கள் பாஜக வந்து தன்னை வளர்த்து கொள்வதற்கு யார் முதுகில் ஏறி சவாரி செய்ய விரும்புகிறார்கள்? விஜய் முதுகிலா, அதிமுக முதுகிலா, திமுக முதுகிலா? சொல்லுங்கள்.
ம் அதிமுக.
அப்போ அதிமுகவை இங்கே பலம் பெறிஞ்ச ஒரு கட்சியாக கட்டமைக்கணும்னாக்கா
அப்போ மறைமுக கூட்டணின்னு விஜய் அவர்கள் திமுக சொல்வதற்கு லாஜிக் இல்லைல்ல நீங்கள் சொல்கிற அடிப்படையில் பார்த்தா.
ஏ அதுதான் நான் வரேன் உங்களுக்கு. ஏதாவது நேரடி எதிரியாக முடிச்சு விட போகிறாங்க. மறைமுக கூட்டணினா என்னன்னாக்கா, இந்த நொடி வரைக்கும் இத்தனை ரைடுகள் நடந்து யாரையும் கைது செய்யலை. இதுலேருந்து உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ம்
இது வரைக்கும் மறைமுகமாக போனாங்க. இந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த கால்குலேஷனு வேறு, யார் கூட வேணால் போய் மிரட்டி போகலான்னு.
ம்
இப்போ அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே அவங்க எடுக்கக்கூடிய ரூட்டே வேறு.
ம்
திமுகவை அடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் கட்சியை நிச்சயமாக bjp டார்கெட் பண்ணும். ரெண்டாவது, அவங்க பெருசு பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு என்னன்னாக்கா, அவங்கள்ட்ட பெரிய கூட்டணி கிடையாது, விஜய்கிட்ட பெரிய கட்டமைப்பு கிடையாது, பெரிய லெவலில் பணம் பலம் கிடையாது. நீங்கள் அட்லீஸ்ட் இப்போ விஜய் ஒரு கூட்டணி வைக்கிறாரு, இல்லை கூட்டணி வைக்காமல் இருக்காருன்னு ஃபஸ்ட்டு பேசுவோம். கூட்டணியே வைக்கல, தனிச்சு நிற்கிறாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுக்கு கட்சி நிதின்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, எல்லா கட்சியும் கொடுக்குற மாதிரி.
ம்
விஜய் அவர்களால் வந்து அவ்வளோ பெரிய தொகை கொடுக்க முடியுமான்னு அங்கே ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை தாண்டி கூட்டணி வச்சுட்டாலுமே நீங்கள் நூறு கேண்டிடேட் போட்டாலுமே அந்த கூட்டணி எப்படி போகும், எல்லாமே ஒரு சிக்கலுக்குள்ளாக இருக்கிற பொழுது பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் இல்லை அப்படின்றதுனால பெருசாக அவங்க வந்து விஜய் வந்து நம்ம இது பண்ண வேண்டாம், நம்ம முதல்ல இவங்களை அடிக்கிறோன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
ம்
ஆனால் விஜய்க்கு நிச்சயமாக நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனால் இதை விஜய் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறான்றதான் ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இந்த கூட்டணி கால்குலேஷனில் விஜய் அவர்கள் கிரவுண்டில் இறங்கி விளையாடினாலும் சரி விளையாடாட்டியும் சரி, ஆறு கட்சிகள் நிச்சயமாக விஜயோட கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குது.
இல்லை, இப்போ பா இப்போ பாஜகங்கிற பாலிடிக்ஸில் தான் பாஜக எதிரான ஒரு கொள்கை கூட்டணியாக தான் திருமாவளவனாக இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், இன்றைக்கி திமுகவோட இருக்கக்கூடிய கட்சிகள் பல முரண்பாடுகள் இருந்தாலும் பாஜகங்கிற ஒரு விஷயத்தில் உருவானதான் இந்த கூட்டணி.
ம் ம்
இப்போ அதிமுக பாஜகவோடு உறுதியாக இருக்குன்னா அதுக்கு வலிமையான கூட்டணி எது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஆப்ஷன் எப்படி விஜயாக இருக்க முடியும்?
நீங்கள் மதசார்பற்ற கூட்டணி, மதசார்பு இல்லாத கூட்டணி, இன்னும் சொல்லப்போனால் மதசார்பற்ற கூட்டணி, மத வெறியர் கூட்டணின்னு ஒன்று வச்சுக்கலாம்.
ம்
bjp அப்படி தானே இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டணியில் தான் இப்போ அதிமுக போய் உள்ளே உட்காந்துருக்கு, புரியுதுங்களா?
ம்
இப்போது இந்த ரெண்டு பேருக்குள்ள மக்கள் யாரை சூஸ் பண்ணுவான்னு ஒரு மேட்ரு இருக்குல்ல.
நீங்கள் இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க. நீங்கள் இது ரெண்டு பேரில் மக்கள் யாரை சூஸ் பண்ணணும் பொழுது திமுக ஊழல் மிகுந்த கட்சியாக இருக்கிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர் இருக்காங்கல்ல, அது மருத்துவர், செவிலியர், போக்குவரத்து ஊழியர், இவங்க எல்லாத்துக்கும் எவ்வளோ பெரிய அதிருப்தி இருக்குது. இதை தாண்டி அடுத்தடுத்து அரெஸ்ட் பண்ணும்போது மக்கள் எதை சூஸ் பண்ணுவான்? இங்கே ஒரு மோசமான ஒரு நிகழ்வு, அதிமுக வந்து பிஜேபியோட அலைன்ஸ் வச்சதுனால அதிமுக கேடர்ஸ்க்கு எவ்வளோ பேருக்கு அது பிடிக்கலன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ ஜெயக்குமார்லாம் வந்து அன்றைக்கி சொல்லிட்டு நீங்கள் மாறலாம்னு வச்சுங்க, அதிமுகவோட போனது நம்ம பிஜேபியோட போனதுனால நம்ம தோற்று போனனாலுமே அந்த கேடர்ஸ் யாரை சூஸ் பண்ணுவான் ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
அவன் வந்து ஆப்வியஸ்லி டிஎம்கே ஓட்டு போட மாட்டான். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அதிருப்தி, இங்கே இருக்கக்கூடிய அதிருப்தி ஆப்வியஸ்லி விஜய்க்கு வரும். ரெண்டாவது சிறுபான்மை ஓட்டு வந்து இப்போ எஸ்டிபிஐ வர்றது போல் பிற கட்சி நபர்களும் அங்கேருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கணும் போது திமுக உடைய உடைய யாருக்கெல்லாம் பலம் பொருந்தும். இப்போ இதில் கூடுதலாக யோசிக்க
இல்லை, அப்படி இருந்தாலும் எட்டு சதவீதம் வாக்கு பெற்ற நாம் தமிழர் இருக்குது.
அதை தான் சொல்ல வரேன்.
அதுக்கு அடுத்து இன்னும் இப்போ தான் முதல் முறை களத்தில் வர்றாரு. அந்த அந்த கட்சிகளை தாண்டி நீங்கள் விஜய்க்கு சொல்கிறீங்களே.
நீங்கள் முதல் முறை ரெண்டாவது முறையெல்லாம் கிடையாது.
இல்லை, ஏற்கனவே எட்டு எட்டு சதவீதம் வாக்கு பெற்ற நாம் தமிழர் இருக்குல்ல களத்தில்.
மக்கள் ம்
இப்போ அதை தாண்டி நீங்கள் எல்லாமே வந்து விஜய்க்கு தான் போயிடுங்கிறது.
இல்லை, அதை தான் நான் சொல்ல வந்தேன். கிட்டத்தட்ட சீமானுக்கு இந்த முறை வந்து ஓட்டு சதவீதம் கூடலாம். எதனால் கூடலாம்? அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி ஓட்டாளர்கள்லாம் வந்து சில சில நபர்கள் சீமானை சூஸ் பண்ண முடியும். திமுகவுடைய கூடாரம் மூலியம் போது அவங்க சில நபர்கள் சீமானை சூஸ் பண்ண முடியும். இப்போ விஜயை சூஸ் பண்ண முடியும். அப்போ எட்டுன்றது பத்து சதவீதமாக கூட சீமானுக்கு மாறலாம் ஓட்டு விதம். அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சியை பிரதானமாக யார் வந்து உட்காருவான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த காலத்தில் திமுக வந்து விரட்டடிக்கக்கூடிய வேலையை இன்னும் உட்காந்து பார்ப்பாங்க.
ம்
அப்படின்னும் பொழுது நேரடியாக பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஆளும் கட்சி எதிர்கட்சின்றது இந்த ரெண்டு கட்சியும் டிவிகேவும் சரி அதிமுக கூட்டணியும் சரி களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணுறதை பொறுத்து தான் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு மாறும், அவங்களுக்கான எதிர்காலம் மாறும். ரூட்டில் வந்து இருக்கக்கூடிய சிக்கல் அப்படின்ற ஒரே விஷயம் என்னன்னாக்கா விஜய்டியோ சீமான்டியோ பணம் கிடையாது.
ம்
அப்போ பணம் பெருசாக இல்லை, நீங்கள் கேடஸ் கொடுக்கறதுக்கோ மற்ற வேலைக்கோன்னும் பொழுது கிரவுண்டில் உங்களுடைய ஒர்க்கு தான் ரொம்ப பெருசாக பேசணும். அந்த ஒர்க்கு பேசும்போது பேச பேசத்தான் அவர் இப்போ அடுத்து நடத்த போகிற அஞ்சு மாநாடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடத்த போகக்கூடிய நடைபயணமாக இருக்கட்டும், இது எல்லாமே தான் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய லெவலில் விஜய்க்கு வந்து கிரவுண்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் தன்வசப்படுத்த முடியும்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து சீமானுக்கு இல்லாத ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா எல்லா வீட்டிலும் விஜய் விஜய் ரசிகன் இருப்போம், யங்ஸ்டர்ஸ் வந்து விஜய் சூஸ் பண்ணி வச்சிருக்கிறதும் முதல் தரப்பு வாக்காளர்கள் இருப்பதும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருபத்தைந்து சதவீத வாக்காளர்கள் வந்து வந்து ஓட்டே போடாமல் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அடுத்து இப்போ ஓட்டு போடுவதற்கான முனைப்பை ஏற்படுத்துவதும் ஒரு சரியான ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொண்டு வரணும். அப்போ இப்போ விஜய் சார்பில் வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், இவனும் ஊழல்வாதி, இவனும் ஊழல்வாதி, அவன் பெரிய ஊழல்வாதி, எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு எவ்வளோ நாடாக கபடிகாரம் செஞ்சாங்க, நாங்கள் எதற்காக உள்ளே வந்திருக்கோம்னு எந்த சித்தாந்தத்துக்காக உள்ளே வந்திருக்கோம்னா ஊழலற்ற நேர்மையாக இங்கே இருக்க பாதிக்கப்படக்கூடிய விளிம்பு மக்களுக்கு அடிப்படையான விஷயத்தை உறுதி செய்வதற்கு தான் களத்தில் வந்திருக்கோம்னு சொல்லி இறங்கி விளையாண்டா களம்.
இல்லை, இப்போ நான் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் அவர்கள் முதல் மாநாட்டிலே அறிவித்தார், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அறிவித்தார்.
ம் ம்
கூட்டணி, அதாவது பல கட்சிகளுக்கு அழைப்புதலாக தான் அது புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு.
ம்
எந்த கட்சிகளும் விஜயை நோக்கி வரலை.
ம்
பிறகு அதிமுகவை நோக்கி விமர்சனங்களை விஜய் இதுவரையிலும் தவிர்த்து வந்தார். இப்போ அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி கூட்டணி வச்சுருக்காங்க. இப்போ விஜயோடைய அரசியல் கணக்குகள் ஒன்று ஒன்றா தோல்வி அடைஞ்சு வந்திருக்கதா இது காட்டுதா?
<laughs> எதை வச்சு தோல்வின்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள் பாப்போம்.
அழைப்புதல், அதாவது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி ஒரு கட்சிகளும் இதுவரையும் வரலை.
எனக்கு புரிஞ்சிருச்சு. தோல்வி எதுன்னு எதை எதில் சொல்ல வரீங்க?
விஜய் போட்ட எந்த கட்சியுமே ஒர்க் அவுட் ஆகல.
கூட்டணிக்கு வரல, கூட்டணிக்கு வரலன்றீங்களா? அதுதான் தோல்வின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, ஒரு வருஷமாகி ஒருவர் கூட வந்து விஜய் சீண்டி கூட பார்க்கலையே.
தமிழ்நாட்டுக்குள்ளே கிடையாது, இந்தியாவிலேயே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயுமே கூட்டணின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே வந்தது இல்லை.
உருவாயிடுச்சுல்ல சார், நேர்த்தி உருவாயிடுச்சுல்ல சார், அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிடுச்சுல.
நான் என்ன சொல்ல புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு?
ம்
இருங்க. கூட்டணியே ஒன்று இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்பயுமே உருவானது இல்லைன்னு போது நடக்காத ஒன்று அங்கே நடந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? கடைசி நிமிஷம் வரைக்கும்
சார், பத்தொம்போதில் தான் சார் தே தேர்தல். ரெண்டாயிரத்தி பதினேழு ம திருமாவளவன் இந்த இன்னைக்கு இருக்க கூட்டணி அப்படியே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே உருவாயிட்டாங்க சார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே உருவாயிடுச்சு சார்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையே. அதிமுகவை சொல்கிறேன்.
ம்
அதிமுக எடப்பாடி எந்த சூழ்நிலையும் நான் bjp யோட கூட்டணி போக மாட்டேன்னு உறுதியாக இருந்ததை போன வாட்டி முதல்ல கொண்டு இன்னும் சொல்லப்போனால் சிறுபான்மைக்கு வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாரு, நான் நிச்சயமாக bjp பக்கம் போக மாட்டேன்ட்டு. புரியுதுங்களா?
ம்
இஸ்லாமிய கட்சிகளுக்கும் வா இஸ்லாமிய தோழர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவன் கூட்டணி உருவாயிருச்சு.
ம்
எஸ்டிபி என்னது போய் யார் கூட போவான்னு நினைக்கிறீங்க?
ம் நேற்று முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க எஸ்டிபி.
எஸ்டிபி யார் கூட போவாங்க ஃபஸ்ட்டாக? நீங்கள் அதை எடுத்து வாங்க. யாரை? இப்போ வந்து எஸ்டிபியும் தமுமுக எல்லாமே வந்து திமுக நோக்கி போயிடுவாங்க, அப்படி தானே?
நேற்று முதலமைச்சர் சந்திச்சாங்கன்னு சொன்னேன்.
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்வு நடந்திருக்கு, இந்த நிகழ்வு நடந்திருக்கு.
இல்லை, அப்பயே அவங்க விஜயை நோக்கி போகல.
எப்படி?
அதிமுக கூட்டணி விட்டு வெளியே வந்தாலும் விஜயை பார்க்க போனாங்களா, முதலமைச்சரை பார்க்க போனாங்களா?
ம் ஒரு வருஷம் இருக்குது. உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும் சொல்லுங்கள் பாப்போம். முதல்ல புள்ள பிறக்குமா உங்களுக்கு?
இப்போ பாஜக அதிமுக கூட்டணி உருவாயிடுச்சுல.
நான் கேட்குறது அதான். ஒரு வருஷம் இருக்குது, கல்யாணம் முடிச்சிட்டீங்க, நாளைக்கு புள்ள பிறக்குமா, நாளை கழிச்சு பிறக்குமா, ஆம்பளையா பிறக்குமா, பொம்பளையா பிறக்குமா, என்ன ரெட்டை புள்ளையா பிறக்கும்?
ம் சார், அரசியலையும் தனிப்பட்ட விஷயத்தையும் வச்சு குழப்பிக்க கூடாது.
நீங்கள் தனிப்பட்ட விஷயம் சார், நான் சொல்கிறது டியூரேஷன், காலம். காலத்து இவ்வளோ ஒரு வருஷம் இருக்குது சார். ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய மாற்றத்தை நிகழ்த்த முடியும்?
இல்லை, இதுதான் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் சொன்னீங்க.
என்ன சொன்னாங்க சொல்லுங்கள் பாப்போம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுங்கள், என்ன சொன்னாங்க?
இதே விஜய் கட்சி ஆரம்பிச்சப்பையும் கூட்டணி கட்சியெல்லாம் இந்த நோக்கி வந்துடுவாங்க, இதை நோக்கி வந்துடுவாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, இப்பயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
ம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உன்னை தாண்டா அடிக்க போகிறேன்னு சொல்லி சொன்னாரா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுகவை நாங்களும் கூட்டணி சேர போகிறோன்னு சொன்னாங்களா? அதிமுக விஜயோட கூட்டணி போகுதுன்னு சொன்னப்போ அதிகாரப்பூர்வமான அறிக்கை வந்தது விஜய் தரப்புலேருந்து, நாங்கள் அவரோட கூட்டணி வைக்கலை, தனித்து தான் சொன்னாங்களா?
ம்
யார் எங்கள் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு வராங்களோ அவங்கள தான் நாங்கள் சேருவோம்னு சொன்னாங்களா? இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ளே எப்படி கணக்குகள் மாறுன்றதே உங்களால் கால்குலேட் பண்ண முடியாது.
ம்
பட் எப்படி மாற்றணுன்றதை கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணுறதுக்கான வேலையை டிவிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள்
அப்போ இன்னொரு கூட்டணி இல்லாமல் விஜயால் தனித்து வெளில தனித்து நிற்க முடியாது.
ம்
அதற்கான சாத்தியக்கூறு தாவேக்காக்கு இல்லைங்கிறத உங்கள் வார்த்தையை நான் புரிஞ்சுக்கலாமா?
ஓ இப்போ வந்து திமுகவும் அப்படி தகுதியற்று மானங்கட்டு போய் இருக்கிறாங்க.
நான் தவெகவை பற்றி கேட்குறேன்.
அதிமுகவும் நான் கேட்குறேன், அதான் அதிமுகவும் அப்படி மானங்கட்டு போய் கூட்டணி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு அவங்க இருக்காங்க. bjp யும் அப்படி மானங்கட்டு போய் இருக்குது. இந்த பக்கம் காங்கிரஸும் எல்லாம் மானங்கட்டு போயிருக்காங்க. இவர் மட்டும் ரோசமாக வந்து தனியாக நிற்க போகிறாரு இல்லைங்களா? அப்படி தானே சொல்லுங்கள்.
ம் நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க.
இல்லை இப்போ seeman மட்டும் தனியாக ரோசமாக நிற்கிறாரு. தனியாக ரோசமாக நின்னதாலே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் அளவுக்கு வளர்ந்துட்டார் அப்படி சொல்ல வரீங்களா?
கால்குலேஷன் சார், அரசியல் என்பது அதுவும் கடைசி நீங்கள் நாலே முக்கா
இல்லை, அந்த கால்குலேஷன் எதுவுமே விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆகலையான்னு தான் கேட்குறேன்.
எப்படி சொல்கிறீங்க ஒர்க் அவுட் ஆகலன்னு? எங்க விஜயை பார்த்து ஒன்றுக்கு போகாத குறைய எல்லாம் அழுகுறாங்க, இது ஒர்க் அவுட் ஆகலையா?
இதுவரையிலே என்ன நடந்திருக்கு சொல்லுங்க. விஜய் எதிர்பார்த்தது யார் அழுவுறா?
யார் அழுதா? யார் தடை விதிச்சா? விஜய் சொன்னார்ல மாநாட்டில் பேசும்போது சொன்னாப்புல இல்லை, எனக்கு மாநாட்டில் தொடங்கி இந்த நிகழ்ச்சி திருவான்மியூர் நடக்கிற வரைக்கும் எனக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுத்தீங்கன்ட்டு.
ம்
பரந்தூருக்கு போகும்பொழுது எப்படி எதுக்கான இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்? யார் அழுதா? யார் பயந்தா?
ம் இல்லை, இப்போ அதிமுக பாஜக பற்றின கூட்டணி கூட்டணி குறித்த ஒரு விமர்சன அறிக்கை, அதில் அதில் கூட
ம் நேற்று நேற்று தான் கூட்டணி உறுதியாயிருக்கு.
இல்லை, அந்த அறிக்கையில் கூட நீங்கள் தா திமுகவை பற்றியான விமர்சனங்கள் தான் அதில் அதிகமாக இருக்கே தவிர அதிமுக பாஜக எதிரான கூட்டணி பற்றி விமர்சனங்களே பெருசாக இல்லையா அந்த அறிக்கையில்?
ஆ ம் அதைத்தான் சொன்னேன், நேற்று தான் கூட்டணி கணக்கே மாறி இருக்கு, இனிமேட்டு தான் அடி உட்காரும், செம்மையாக அடிக்க போகிறாங்கன்ட்டு. நீங்கள் கல்யாணம் முடித்த உடனே எனக்கு புள்ள வேணும்னு நீங்கள் அடம் பிடிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கன்றேன். ஹனிமூன் ட்ரிப் கூட இன்னும் போகலங்க அதிமுக bjp யும். புரிஞ்சா இல்லையா உங்களுக்கு? இப்போ தான் நேற்று தான் கல்யாணம் முடிச்சு வச்சுருக்காங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
ம்
அவங்க ஹனிமூன் ட்ரிப் போகட்டும், நம்ம இங்கே என்ன அடி அடிக்க போடுறது இனிமேட்டு பொறுத்து இருந்து பாருங்கள். என்றைக்குமே மக்கள் விரோத போக்கு.
இல்லை இல்லை நான் எப்படி கேட்குறேன், இப்போ தவெகவை பொறுத்த வரையில், விஜயை பொறுத்த வரையில் அரசியல் எதிரியா கொள்கை எதிரியானா தவெகவுக்கு யார் முதன்மை எதிரியாக இருக்க முடியும்?
ம் ஆ ம் ம் திருட்டுத்தனம் பண்ணுறவன் எல்லாமே எதிரி.
அரசியல் எதிரியா கொள்கை எதிரியா? ரெண்டு வரையறை வைக்கிறாரு.
ஆ
அரசியல் அரசியல் எதிரின்னு திமுக வைக்கிறாரு, கொள்கை எதிரின்னு பாஜக வைக்கிறாரு.
ம் ம் ம்
ரெண்டு எதிரிகளை எந்த எதிரியை வீழ்த்துவதற்கு முனைப்பாக தவெக இருக்கும்?
திருட்டு பயலாக எதிர்க்கிறோன்னு சொன்னால் இப்போ யார் திருட்டு பயதில்?
ம்
டக்குன்னு சொல்லுங்கள், யார் திருட்டு பையனு? ரெண்டு பேருமே திருட்டு பையன், தெரியுதா உங்களுக்கு?
ம்
ரெண்டு பேரையும் அடிக்கிறது தான் இங்கே வந்து பிளான்டு. அது கூட நீங்கள் bjp கூட அதிமுக போனால் நம்ம ஆளாத்திலாம் எடுக்க முடியாது. அடிக்கணும்னா அடிச்சு தான் ஆகணும். இன்னும் நீங்கள்லாம் புனிதர்களா, யோக்கியவான்களா கேட்குறேன்.
ம்
அப்போ அடின்றது இங்கே கன்ஃபார்மாக நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் வந்து என்றைக்கு bjp யோட சித்தாந்தத்துக்குள்ள நீங்கள் ஏறிட்டீங்களோ, bjp எவ்வளோ பிளவுவாத அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ளே செய்து கொண்டிருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்கிற பொழுது, ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டுக்குள்ளே பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குன்னு மோகன் பகவத் பேசுகிறாரு, அதுக்கு திமுக அனுமதிச்சிருக்கிற பொழுது இங்கே வந்து எவ்வளோ மோசமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கீங்க.
ம்
திருப்பரங்குன்றம் மேட்டர் இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாறு காணாத ஒரு நிகழ்வை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்தாங்கிற பொழுது, இவர்களை ஜெயிக்க விட்டு இவங்களை உள்ளே வர விட்டால் எவ்வளவு பேராபத்தான விஷயத்தை தமிழ்நாட்டுக்குள் நிகழ்த்துவார்கள்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்
அப்போது அந்த பாயிண்ட்லேருந்து வரும்பொழுது நம்ம ரெண்டு பேரையுமே எதிர்க்கணும்னு ஒரு சூழல் வரும்பொழுது ரெண்டு பேரையும் தான் சொல்லியாச்சு.
ம்
கூடுதலாக அதிமுகவும் சேர்ந்து வரும்போது நான் அவனை அடிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன், நீ கூட வந்தால் உன்னையும் சேர்த்து அடிப்பேன்.
இப்போ யாருக்கு சாதகம்?
ம்
அப்போ பாஜகவும் அதிமுக ஒரு ஒன்றை ஒருங்கிணைந்திருக்கிறது, கூட்டணியாக சந்திப்பதுங்கிறது தேர்தல் காலத்தில் விஜய்க்கு எந்த வகை எந்த அடிப்படையில் சாதகமாக இருக்கும்?
அதிமுகவும் bjp கூட்டணி வைத்தது அவர்களுக்கு ஒரு சாதகம், அதில் எந்த மாற்றம் கருத்து கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட உச்சபட்ச அதிகாரம் இருக்குது, உச்சபட்ச பணபலம் இருக்குது. அவர்கள் வந்து யாரை வேணாலும் மிரட்டி எப்போ வேணாலும் எந்த கூட்டணியை வேணால் ஒரு தன் வசப்படுத்துவார்கள். அது ஒன்று.
ம் இது மூலயமா திமுக கூட்டணியிலும் பாஜகங்கிற எதிர்ப்பு அரசியல் வச்சு பண்ணுறதுனால இவங்க கூட்டணி கட்சிகளை ஸ்ட்ராங் பண்ணிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா திமுக கூட்டணிகளும்?
ம் யாருக்கு? அதுதான் சொன்னேன், bjp யோட கால்குலேஷனே வேறு. bjp திமுக இருக்கக்கூடிய நபர்கள் இது வரைக்கும் வந்து புனிதர்கள் கிடையாது. பழி வாங்கும் நோக்கத்தில் வந்து யாரும் இங்கே பழி வாங்க போகிறது கிடையாது. நீ திருட்டுத்தனம் பண்ணியா பண்ணலையா, உன் மீது ஊழல் வழக்கு இருக்கா இல்லையா?
ம்
இன்றைக்கு கே என் நேருடைய தம்பி மகன் மீதெல்லாம் வந்து நான் இன்றைக்கி அமலாக்கத்துறை சொல்லிடுச்சா?
ம்
புரிஞ்சா உங்களுக்கு? அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யார் மதுரைக்காரன், நானும் மதுரைக்காரனான ஒரு ஆள் சுற்றிருக்காரு பாருங்க, யார்? மூர்த்தி.
ம்
எல்லாருமே அந்த வளையத்துக்குள்ளே வராங்கன்னும் பொழுது கூடுதலாக இன்றைக்கி பொன்முடி பேசின மேட்டர் கவனிச்சிருப்பீங்கல்ல, நேற்று அவர் பேசினது எவ்வளவு கொச்சையான வார்த்தை.
ம் ம்
இனிமேட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, பொன்முடி எந்த கோயிலுக்குள்ளே விடாதன்றேன். இது குறித்து யார்கிட்ட கேள்வி கேட்கணும்?
ம்
பொன்முடி இவ்வளோ ஆபாசமாக ஒரு சமூகத்துடைய வழிபாட்டு முறையை வந்து ஒரு பாலியல் தொழிலாளி கூட சேர்ந்து ஒப்பிட்டு நிற்கிறது படுக்கிறதுன்னு இதுக்கு வெள்ளன்னு சொல்லி பேசுகிறாருன்னா இதை யார்கிட்ட முதல்ல கேள்வி வைப்பீங்க? திமுக சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
ஒரு அரசு ஒரு செய்தியாளராக நீங்கள் யார்கிட்ட கேள்வி கேட்பீங்க இது குறித்து முதல்ல அந்த கட்சியில், திமுக கட்சியில்
ம் அங்குள்ள நபர்கள்ட்ட சார் முதலமைச்சர் முதலமைச்சர் தான் ரியாக்ட் பண்ணியிருக்காருல.
யார்கிட்ட சார் சொல்லுங்கள் சார். என்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொன்னேன். நான் கேட்குறேன், நீங்கள் யாரை கேள்வி கேட்பீங்க சொல்லுங்கள். நீங்கள் ஊடகவியலாளரா
இதுங்க திமுக சார் பேசுகிற அவர்கிட்டையுமே கேள்வி கேட்பாங்க, இது சரி பேசுன சரியான்னு கேட்பாங்க.
திமுக சார்பாக யார்கிட்ட கேட்பீங்கன்னு கேட்டேன். இன்னார்னு சொல்லுங்கள், திமுகன்னு சொல்லாதீங்க.
ம் முதலமைச்சர்.
யார்கிட்ட கேட்பீங்க? ம் நான் யார்கிட்ட கேட்பேன் தெரியுமா?
ம் ம்
முதல்ல சேகர் பாபுட்ட தான் கேட்பேன். இங்கே வாங்க, ஆன்மீக ஆட்சின்னு சொல்லிட்டு சுற்றின ஊருக்குள்ளே கரெக்டாக உங்கள் அமைச்சர் சைவம் வைணவம் குறித்து இவ்வளவு இழிவான மலிவான சொற்களை பேசியிருக்கிறாரு.
ம் ம்
ஏற்கனவே உங்கள் கட்சிக்காரன் வந்து விபச்சாரி வீட்டிற்கு சென்று அந்த வீட்டுலேருந்து போயிட்டு கடைசியில் வந்து அங்கே இருக்க காசையும் திருட்டு காசு கொடுக்காம கடன் வச்சுட்டு வந்தான்ற வரலாறுலாம் இருக்குது. அதை தனியாக பேசிக்கலாம். இதுக்கு என்ன சொல்ல போகிறேன்னு முதல்ல கேட்பேன். எந்த எல்லா கோயிலுக்கும் இனிமேட்டு வந்து அவர் அனுமதிக்க போகிறீங்களான்னு கேட்பேன். ரெண்டாவது, நீங்கள் வந்து பொதுமக்கள் வந்து அவருடைய மனைவி அவருடைய மருமகள்கிட்டலாம் உங்களுக்கு கணவரோ மாமனாரோ பேசுனது சரியான்றதை ஒரு கேள்வி வைக்கணும். இன்றைக்கு பொது வெளியில் வந்தார்னா எதுக்கு இத்தனை அமைச்சர் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளே இது வரைக்கும் யாருக்கும் எரியாத ஒரு சேத்தை தூக்கி பொன்முடி மேலே வீசினாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? இப்போ ஆரம்பத்திலிருந்தே அந்த ஆள் எஸ்சின்றது ஓசின்றது ரொம்ப கேவலமான ஒரு சொற்களை பயன்படுத்தக்கூடிய எல்லா வேலையும் பண்ணுவது. இன்றைக்கு வந்து ஒரு மதத்தை கொண்டு போது பாலியல் தொழிலோடு நீ ஒப்பிட்டு வந்து பேசுனாக்கா உன்னை செருப்பு கழட்டி அடிப்பாங்களா, அடிக்க மாட்டாங்களா? நீ வந்து அமைச்சராக இல்லாமல் பொது வெளியில் வந்து நீ போலீஸ் இல்லாமல் வந்தேன்னா உன் நிலைமை என்னவாகுன்றது யோசிக்கணும்ல. இப்படி தற்குறித்தனமான ஆட்சி செஞ்ச விட்டுக்க ஆளை வந்து கட்சி பொறுப்பு வந்து நீக்கிட்டேன்னா என்கிட்ட நாடகம் புரிய நம்பணுமா? நான் பைத்தியமா? நான் நீ என்ன செஞ்சிருக்கணும்?
ம்
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நீக்கின மாதிரி இந்த ஆள் நீக்கியிருக்க. நான் என்ன சொல்கிறேன், அடிப்படை உறுப்புலேருந்து எடு, அமைச்சர் பதவியை பிடுங்கு, அதானே ஒரு முதலமைச்சர் செய்யணும்.
ம் ம்
நீங்கள் என்ன மாதிரி நாடகம் எங்கள்கிட்ட காட்டுறீங்க? அப்போ தான் சொல்கிறேன்.
இல்லை, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாரு, இப்போ அதுலேருந்தே நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இது நடவடிக்கை தானே.
ம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்படி தான் நீக்கினாங்க, திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க. இது எப்படி நீங்கள் நடவடிக்கைன்னு எடுப்பீங்க? நடவடிக்கைன்னா என்ன? அமைச்சர் பதவியை பிடுங்கு. கல்லை தூக்குனான்னு சொன்னோடனே நாசர் இவருடைய பதவி பிடுங்குனீங்கல்ல, ஆவடி நாசர் பதவியை பிடுங்குனீங்கல்ல, கரெக்டாக? செஞ்சி மஸ்தான பதவி பிடுங்குனீங்கல்ல, ஒரு ஆடியோ லீக் ஆச்சுன்னு பிடிஆர் பதவியை மாற்றுனீங்கல்ல, பிடுங்குனீங்கல்ல, மனோ தங்கராஜ்லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறிக்கிட்டே இருக்குல்ல, எதுக்கு இந்த ஆளுக்கு பதவி, அமைச்சர் பதவி?
ம்
சொல்கிறேன், எல்லா ஊழல் குற்ற குற்றச்சாட்டுகளுக்கும்
அவருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர்லேயும் மாற்றப்பட்டது தானே அந்த விஷயத்துக்கு அப்புறம்.
எதுக்கு மறுபடியும் அமைச்சர்னு கேட்குறேன். அவருக்கு எதுக்கு அமைச்சர், செந்தில் பாலாஜிக்கு எதுக்கு அமைச்சர்? நீங்கள் அதான் சொல்கிறேன், இந்த அரசியல் வட்டாரத்திற்குள் வந்த பிறகு நேர்மையற்றவர்களாக அவர்கள் இருக்கிறாங்கன்ற விஷயத்தை, இந்த விஷயத்தை தான் இப்போ விஜய் வந்து களத்தில் இறங்கி அடிக்கணும்.
ம்
இப்போ நீங்கள் போய் ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கும் போது என்ன சொல்வீங்க?
ம்
என்டையர் டேட்டா பேஸ் எடுத்து திமுக இப்படி பண்ணியிருக்கு, bjp இப்படி பண்ணியிருக்கு, அதிமுக உள்ளே வந்துச்சுன்னா நீயும் உனக்கு அடிதான், நீ இப்படி பண்ணியிருக்கிற, நான் எந்த நோக்கத்திற்காக மக்களுக்காக வந்தேன் அப்படின்றத அவர் சொல்லும் பொழுது தான் களம் மாறும். நிச்சயமாக நான் இன்றைக்கி நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பிப்ரவரி மாதமே நம்ம பேசிட்டோம், bjp admk அலையன்ஸ்ன்றது கன்ஃபார்ம்டு.
ம்
அதுக்கு இன்றைக்கி தான் உங்களுக்கு உறுதியாக இருக்குது.
ம்
செந்தில் பாலாஜி விவகாரம் குறித்து நம்ம முன்னாடியே பேசினோம். இந்த மாதிரி நடக்க போகிற சில சம்பவங்களுக்கான அறிகுறி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஆயிரம் கோடி ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதே போல தான் ஆறுலேருந்து எட்டு கட்சி விஜயோட கூட்டணி வைப்பதற்கான வருவாங்க. திமுகவுடைய கூட்டணி உடையும், உதயநிதி வரைக்கும் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சரை மட்டும் தொடவே மாட்டார்கள், எழுதி வச்சுக்கோங்க. bjp அனுதாப ஓட்டாக மாறின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் பண்ணியிருக்காங்க.
ம்
உதயநிதி பேரை மென்ஷன் பண்ணிட்டு போயிருக்காருன்னா சாதாரணமான விஷயமாக நீங்கள் பார்க்க முடியாது. amitshah சொன்னதப்போ அரசியல் கணக்கு, அரசியல் கூட்டணி மாறும். களத்தில் இதற்கு மேலே வந்து விஜய் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னாக்கா, அவருக்கு அடுத்த கட்டமாக ஒரு இருபது நபர்களை ரெண்டாம் கட்ட தலைவர்களாக உருவாக்கணும்.
ம்
ஒரு இருபது தொகுதியிலிருந்து முப்பது தொகுதிக்கு ஒரு நபர்ன்ற மாதிரி போட்டு ரெண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கி கிரவுண்டில் இறங்கி வேலை செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்கினும் போது தான் உங்களுக்கான ஓட்டு சதவீதம் பத்து பன்னெண்டுன்றது இருபதா இருபத்தஞ்சா மாறுறதும் இல்லை பத்து பன்னெண்டு நீர்த்து போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது.
ம்
ஏன்னா இந்த இடத்துல வந்து கூட்டணியே இல்லை, இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஊழல் கட்சின்ற மாதிரி இருக்கும்போது ஸ்கீம் சீமானும் ஸ்கோர் பண்ணுவார் அந்த பக்கம் உள்ளே பூந்து, அவருக்கும் எட்டுன்றது பத்தா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கணும் பொழுது களம் அடுத்தபடி தலை தயாராகி கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசன்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.